முக்கியமாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர், கர்நாடகா தெலங்கானா இரண்டு மாவட்டத்தினுடைய தேர்தல் பணிக்குழுவினுடைய தெரிவித்து, மேலே இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் மேடையின் மீது அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இருக்கின்றார்கள், முன்னாள் தேசிய செயலாளர், அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, மேற்கொண்டு அவர்கள் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள், அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள், அண்ணன் நாராயண திருப்பதி அவர்கள், நம்முடைய நமக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், அதே போல நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றிக்காக காத்திருக்கக்கூடிய பொன் அண்ணன் பொன் பால ஒரு பெரிய அரசியல் சரித்திரத்தை மாற்றியமைப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நேற்று பிறந்த நாள் கொண்டாடிய அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், பால கனகராஜ் அவர்கள் சென்னையில் ஒரு பெரிய போராட்டத்தை, ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்காக போராடி களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நாட்களாக தமிழகம் தமிழகத்திற்கு வெளியே பணியை செய்துவிட்டு வந்திருக்கிறேன். ஒரு விஷயத்தை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் வந்து எப்பொழுதுமே ஓட்டு போட்டுட்டு ஒரு முப்பது நாள் வாக்கு எண்ணிக்கை தாமதப்படுத்தி பட்டியல் போட்டு ரயில்வே அமைச்சர், நான் தான் வந்து டெலிகாம் மந்திரி அப்படி அப்படின்னா அந்த பேப்பர் எழுதி அவங்களே வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்முடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் ஒரு வித்தியாசமான சூழ்நிலை இருந்தாங்க. அது ஒரு பத்து பேர் ஒரு மீடியா கட்டுரை, ஏன் வந்து இந்திய கூட்டணி ஜெயிக்கிறது அது ஒரு அப்படின்னு தமிழகத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த கட்டுரை. தமிழகம் பார்டர் தாண்டிட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கூட தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு இன்னும் ஒரு மூணு இந்தியா முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு டெல்லி உதாரணமா எடுத்துக்கலாம். டெல்லி வந்து பேஸ் ஆறு, தெலுங்கு தேசம் பார்ட்டி மூன்று கட்சிகள் இணைந்து அங்கே கூட்டணியாக போட்டியிடுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சிகள் போன்ற முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. இந்த முறை பெரிய மாற்றம் ஆந்திராவில், ஏன்னா அங்கே ஆட்சியே மாற புதுச்சேரியில ஒண்ணு கொண்டு நாம் வெற்றி பெறப் போகின்றோம். கோவால இரண்டு seat, South Goa, North Goa, North Goa Congress வந்து நமக்கு வரப்போகுது. கர்நாடகா இருபத்தி எட்டு, தெலங்கானா பதினேழு. அன்பு சகோதர சகோதரிகளே, பதிமூணு இடத்துல காங்கிரஸ் கட்சி இருக்கிறார். பதிமூணு இடத்துல தினமும் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் இருக்கிறார். நூறு கிலோமீட்டர் இங்கே வந்து ஒரு சூழல். ஆனா இந்தியாவில சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு இந்து முஸ்லீம் சண்டை போட்டுக்கலாம், கிறிஸ்டியன் இன்னொரு குரூப் சண்டை போட்டுக்கலாம். இரண்டு கொள்கைக்காக சேர்றாங்க, அவங்க லட்சியம் என்ன யாருக்கும் தெரியாது. மோடி.
காலை வணக்கத்தை உங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து மேலே இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள், அண்ணன் நம்முடைய அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் சென்னையில் ஒரு பெரிய போராட்டத்தை, ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்காக போராடி போட்டுட்டு ஒரு முப்பது நாள் வாக்கு எண்ணிக்கைக்கு தாமதப்படுத்திட்டீங்கன்னா ஒரு கனவு வந்துவிடும். எங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க எப்பயும் பட்டியல் போட்டு ஐயா ஸோ தமிழகத்துல மட்டும் ஒரு பார்த்தீங்கன்னா நாங்க வந்து எங்களுடைய தலைவர் தான் துணை பிரதமர், அதுக்கு ஒரு பத்து பேர் ஒரு மீடியால கட்டுரை, ஏன் வந்து ஒரு பேசுற ஐம்பத்தி ஏழு சீட்டு பாக்கி இருக்கு, நானூத்தி எண்பத்தி ஆறு முடிச்சிட்டோம், இன்னும் ஐம்பத்தி ஏழு சீட்டு பாக்கி இருக்கு, பல்ல கடிச்சு அந்த கடைசி பேச ஓட்டிடலாம். எல்லா இடத்திலும் கூட டெல்லி டெல்லியில ஏழுக்கு ஏழு ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் ஒன்னா இணைஞ்சிருக்காங்க. போன முறை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதம், ஆம் ஆத்மி காங்கிரஸ் இருவரும் சேர்ந்து நாற்பத்தி மூணு சதவீதம். டெல்லியை பொறுத்தவரை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி அறுபது சதவீதம். போன முறை பாரதிய ஜனதா கட்சி அங்கே திருச்சூர், திருவனந்தபுரம், பத்தனம்திட்டா, அத்திங்கல் இது போன்ற அனைத்து பகுதிகளிலும் கூட ஒரு சரித்திர வெற்றியை சரித்திர வெற்றியை படைப்பதற்கு கேரளா உறுதியாக இந்த முறை நமக்கு தெரியும் பத்து சீட்டை தாண்டி தெலங்கானால வர மிக கடுமையாக பத்து சீட்டை தாண்டி நாம் அது மட்டும் இல்லை, வாக்கு சதவீதத்துல நம்பர் ஒன் பார்ட்டியா மாறப்போம் தெலங்கானா. லோக்சபாக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அசம்பிளி நடக்கும். இரண்டாயிரத்தி பதிமூணுல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் காங்கிரஸ் பெரும்பான்மை. அதனால கர்நாடகாவில் எப்பொழுதுமே காங்கிரஸ் ஒரு கனவு உலகத்துல வாழ்வாங்க. இந்த முறை கர்நாடகா இருபத்தி எட்டுல இருபத்தி எட்டும் ஸ்வீப் ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி ஆந்திரா இருபத்தி ஐந்து லோக்சபா எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நாம் ஆறு இடத்துல ஜனசேனா, தெலுங்கு தேசம் பார்ட்டி மூன்று கட்சிகள் இணைந்து அங்கே கூட்டணியாக போட்டியிடுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு போன்ற முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை பெரிய மாற்றம் ஆந்திராவுல, ஏன்னா அங்கே ஆட்சியே மாறப்போகுது, அங்க ஓபன் பண்ணுவோம். நீங்க சவுத்து மட்டும் எடுத்துக்க, நம்ம நார்த்துக்கே போகல. தமிழ்நாடு நம்ம இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. கேரளா, புதுச்சேரியில ஒண்ணுக்கு ஒண்ணு நாம் வெற்றி பெற போகின்றோம். கோவால இரண்டு seat, South Goa, North Goa, North Goa Congress இருந்து நமக்கு வரப்போகுது. கர்நாடகா இருபத்தி எட்டு, தெலங்கானா பதினேழு, ஆந்திர பிரதேஷ் இருபத்தி அஞ்சு. இதை மட்டுமே நீங்க ஆட் பண்ணீங்கன்னா இப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட நம்முடைய முன்னாள் கவர்னர், நம்முடைய தென் சென்னையினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை அக்கா வந்திருக்கிறாங்க. அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு உங்கள் எல்லாரும் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால் உங்களுக்கு தெரியும், இந்த முறை நம்முடைய தென்னிந்தியாவில் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய துவக்கமாக அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை நாம் பெற இருக்கின்றோம். இந்த ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியாவில யாருமே வடக்கு தெற்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியில் இல்லை, இது காங்கிரசுடைய கோட்டை, இது வந்து இங்க பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும் வெற்றி பெறவில்லை என்று அந்த பேச்சு என்பது தொடர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் நான்காம் தேதி நாம் பார்க்க முடியும். இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஒரு சரித்திரமாக நம்முடைய தேசத்துல பத்தாண்டு காலம் ஆட்சியிலிருந்து ஆன்டி இன்குபன்சி என்பதை உடைத்து ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய கூட்டணி அவருக்கு எதிராக சேர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தனி மனிதனை எதிர்த்து கூட்டணி அமைத்து அப்படி இருந்தும் கூட மூன்றாவது முறையாக இன்னும் அதிகமாக, இன்னும் வலிமையாக, இன்னும் இந்தியாவிலே எல்லா இடத்திலும் கூட ஒரு புலி பாய்ச்சலாக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சியில ஜூன் நான்காம் தேதி வந்து நாம் அமரத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். காரணம், பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம். அது காலத்தினுடைய கட்டாயம். எல்லா இடத்திலையும் எவ்வளவு தெளிவாக இருக்கின்றார். நம்முடைய தலைவர்கள் வேறு வேறு மாநிலத்துல போய் எல்லா தேர்தல் பணி செய்திருக்கின்றார்கள். எல்லா இடத்திலையும் எவ்வளவு தெளிவாக இருக்கிறார் மக்கள், மிக மிக தெளிவாக இருக்கின்றார்கள். மோடி என்கின்ற மனிதன் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அதிகமாக இருக்கிறதே தவிர ஒரு படி கூட எங்கேயும் குறையவில்லை, இன்னும் அதிகமாக இருக்கு. இவரெல்லாம் பார்த்த பிறகு டெல்லியிலே ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் கூட்டணி, நான்கு இடத்துல ஆம் ஆத்மி கட்சி, மூன்று இடத்துல காங்கிரஸ். அங்கிருந்து நூறு கிலோமீட்டர் பஞ்சாப்குள்ள போயிட்டீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் எதிரி. ஜஸ்ட் நூறு கிலோமீட்டர் பார்டர். பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பதிமூன்று சீட்டு பஞ்சாப், பதிமூன்று இடத்துல பாரதிய ஜனதா கட்சி நிற்கின்றோம், பதிமூன்று இடத்துல ஆம் ஆத்மி கட்சி நிற்கிறது, பதிமூன்று இடத்துல காங்கிரஸ் கட்சி நிற்கிறார், பதிமூன்று இடத்துல தினமும் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் இருக்கிறார். நூறு கிலோமீட்டர் இங்கே வந்துட்டீங்கன்னா டெல்லியில் இவர்களும் தோஸ்தி. அது எப்படிங்க? அது மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இவர்களுடைய கனவு உலகத்தை எல்லாம் உடைத்து சுக்குநூறாக இந்திய மக்கள் துடைத்து எரிய போகின்றார்கள். அது ஜூன் நான்கு.
ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வாக்கு எண்ணிக்கை நடக்கும். ஆனா தமிழகத்துல மட்டும் சட்ட ஒழுங்கு என்பது நாட்டிற்கு எதிரான சக்திகளுக்கும் நாட்டுக்கு ஆதரவான சக்திகளுக்கும் வரக்கூடிய சக்திகள் ரொம்ப அதிகம். எதற்காக கூட்டணி சேர்றாங்க, எந்த கொள்கைக்காக சேர்றாங்க, அவங்க லட்சியம் என்ன யாருக்கும் தெரியாது. மோடி என்கின்ற கூட்டணி சேர்ந்து அதற்கு இந்தி கூட்டணி என்கின்ற பெயரை வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி இப்பொழுது நம்முடைய வட இந்தியாவுடைய பக்கம் வரோம். வட இந்தியா குஜராத்தை பொறுத்தவரை இருபத்தி ஆறு இடத்தில் வென்றிருக்கின்றோம். இந்த முறை பீகாரை பொறுத்தவரை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். எல்லோரையும்.